பூமியும் படைச்ச தேவனுங்க அவரு. அவரை நம்ம வணங்குறதுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. அவரை நம்ம வணங்கி நீங்க கேட்டீங்கன்னா உங்ககிட்ட கிடைக்காத விஷயம் எதுவுமே இல்லை. நீங்க நீங்க நினைக்கலாம், கவலையோட உட்காந்துட்டு இருக்கலாம், ஐயோ நான் நினைக்கிறது எதுவுமே நடக்கலையே, எனக்கு ஏன் அந்த துக்கம், வேதனையா இருக்கு, பணம் இல்லை என் கையில, எனக்கு நிம்மதி இல்லை, நோய்கள் இல்லை, நோய்களோட இருக்கு, நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன், நான் நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்தேன், எனக்கு ரிட்டையர்ட் ஆயிட்டேன், ரிட்டையர்ட் ஆன பிறகு எனக்கு வீட்டுல மரியாதையே இல்லை, என்னை யாருமே மதிக்க மாட்டாங்க, இன்னைக்கு நான் ஒரு தனிமையில இருக்கேன், எனக்கு ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, இன்னைக்கு என் பிள்ளைங்களாம் என்னை மதிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி அநேக விஷயங்கள் நம்ம உள்ளுக்குள்ள உள்ளத்துல எல்லாம் இருக்கலாங்க. ஆனா நான் சொல்றேங்க, நீங்க உங்களுடைய உள்ளத்துல என்னென்ன இருக்கோ, மனிதனால் மனிதன் முகத்தை பாக்குறான், தேவன் இருதயத்தை பாக்குறாரு. ஆண்டவருக்கு உங்க உள்ளத்துல என்னென்ன இருக்கோ எல்லாமே அவர் தெரியுங்க. நீங்க அதனால ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க. பொன்னையோ பொருளையோ வைரத்தையோ எதுவுமே கேட்கலங்க, அவரு அன்பதாங்க கேக்குறாரு. நீங்க ஒரு நிமிஷம் இருந்த இடத்துல இருந்து இயேசுவே எனக்கு நன்மையை செய்யுங்க, நான் துன்பத்தோட இருக்கேன், வேதனையோட இருக்கேன், நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. மனிதனால் கூடாதனால் தேவனால் எல்லாம் கூடும். கர்த்தர் நமக்கு நன்மை செய்யறவருங்க. ஏங்க, அவர் தாங்க வழி நமக்கு, அவர் தான் சத்தியம், அவர் தான் ஜீவன், அவர் தாங்க நமக்கு எல்லாமே வாழ்க்கையில. நீங்க கேட்டு பாருங்க, கிடைக்காத ஒண்ணுமே இல்லை. அவர் சொல்றாருங்க, வசனத்துல சொல்றாரு பாருங்க, நீ என்னில் நிலைத்திருந்தால் நான் உங்களில் நிலைத்திருப்பேன். திராட்சை செடியானது கொடியிலிருந்து நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்காமல் போவது போல நீங்களும் என்னிலிருந்து நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்றாருங்க. உண்மைங்க. நீங்க வந்து அவர் கூட நீங்க நிலைச்சிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, கனிகள் எல்லாமே கிடைக்கும். ஆனா அவரை விட்டு நீங்க தூரமா போயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. ஒரே விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, நீங்க தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்துல இருக்கிறது ரெண்டு விஷயங்க, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஒண்ணு ஆண்டவருடைய அன்பு, இன்னொன்னு பிசாசுனுடைய சாபம், துன்பம், பிசாசு கொடுக்கக்கூடிய துன்பம். இந்த ரெண்டு விஷயம் தான் நீங்க உலகத்தை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. ஆண்டவருடைய அன்பு ஆட்டி படைக்கல, பிசாசு தான் ஆட்டி படைக்கிறான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் உங்களுக்காக நன்மை செய்யறதுக்காக அவரு பரிதபித்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளைங்களாம் அநியாயமா வேதனையோடு இருக்காங்களேன்னு வேதனைப்பட்டுட்டு இருக்காருங்க. ஆனா பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எப்ப முழுங்கலாமோன்னு சொல்லி வகை தேடி கொண்டிருக்கிறான். அதனால நீங்க ஆண்டவரை விட்டு நிலைத்திராமல் போயிட்டீங்கன்னா பிசாசானவன் அந்த கேப்ல உங்களை புடிச்சிருவான். அதுக்கு தாங்க சொல்றது, இந்த உலகத்திலேயே பிசாசானவன் பயப்படக்கூடிய ஒரு நாமம் இருக்குதுங்க. அது எந்த நாமம் தெரியுங்களா?
பிசாசா நம்ம பயந்து நடுங்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நாமம். எந்த நாமம்னு கேட்டீங்கன்னா இயேசுங்கிற ஒரு நாமம் தாங்க. நீங்க வந்து பில்லி சூனியம் ஏவல் மந்திர கட்டு எது இருந்தாலும் சரி, இயேசுன்ற நாமத்தை நீங்க சொல்லி பாருங்க. ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. உங்க குடும்பத்துல இருக்க கஷ்டத்தை எல்லாம் ஆண்டவரே நான் இவ்வளவு துன்பப்படுறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டு பாருங்க. செய்யறாரா இல்லையா பாருங்க. எங்க வாழ்க்கையில செஞ்சிருக்காருங்க. எங்க வாழ்க்கையில செஞ்ச அந்த ஆண்டவர் ஏன் உங்க வாழ்க்கையில செய்ய மாட்டாரு? யோசிச்சு பாருங்க. கர்த்தர் நல்லவர், அவர் பாரபட்சம் இல்லாதவர். எனக்கு இவரு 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 தான் வேணும், ராஜா தான், ராஜா கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறதும் ஒரு ஏழை பிச்சைக்காரன் கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறதுலாம் கிடையாது. அது மனிதன் தான் அந்த வேலையை செய்வான். பணக்காரன் கிட்ட ஒரு மாதிரியும் ஏழை கிட்ட ஒரு மாதிரியும். ஆண்டவர் அப்படி கிடையாதுங்க. எல்லாம் ஒண்ணுதான் இயேசு கிட்ட. கர்த்தர் நல்லவருங்க. அவரை நீங்க விசுவாசிச்சு பாருங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பத்துக்கும் ஒரே முடிவு கர்த்தர் தாங்க. யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையை நீங்க மாறும். இன்னைக்கு எங்க வார்த்தையை நீங்க கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையே இன்னைக்கு மாறும். இவ்வளவு நாள் நீங்க பட்ட அந்த துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கணுமா? எல்லாத்துக்கும் ஒரே முடிவு இயேசு ஒருவரே. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. தேவனால் எல்லாம் கூடும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே.